வணக்கம் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த பஸ்ஸோட மோடு எப்படி வர வைக்கிறேன்னு பார்க்க போகிறோம். பஸ்ஸோட லைட் செட்டப் எல்லாம் எப்படி நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கும் நினைக்கிறேன் இந்த பஸ்ஸோட மோடு. இந்த பஸ் மோடு எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கீழே லிங்க்கு கொடுத்துருப்பேன் கமெண்ட் பாக்ஸில். அதில் போய் லிங்க்கை தொட்டு ஏற்றிக்கோங்க. ஏற்றி டவுன்லோடில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த லிங்க்கு இருந்தால் விட்டுருங்க. எனக்கு இருக்குது மக்களே, அதனால் நான் விட்டுட்டேன். நீங்கள் அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பஸ் கேம் இருக்கும், பஸ் கேமுக்குள்ளே போயிருங்க. சரிங்க, போயிட்டு காமிக்கிறேன். ஓகே மக்களே, போயிடுச்சு. நீங்கள் மோடுங்கிறத தொடுங்க. தொட்டுட்டு இம்போர்ட்டுங்கிறத தொடுங்க. இருக்குது பாருங்க கீழே, அதை தொட்டுட்டு லெஃப்ட் சைடில் உள்ள தொட்டிங்கன்னா உங்களுக்கு இசட் ஒரு ஆப் இருக்கும், அதுக்குள்ளே போங்க. நீங்கள் டவுன்லோட்னு இருக்கும்ல, அதில் போயிட்டு நீங்கள் எது பார்த்தீங்களோ டவுன்லோட் பண்ணது அதை தொடுங்க. கீழே தான் கைஸ் நான் பார்த்தேன், நாங்கள் வந்துகிட்டே இருக்கணும். இந்தா இருக்குது பாரு கைஸ் இந்த லிங்க்கு, இதை தொடுங்க. தொட்டிங்கன்னா உங்களுக்கு கேமுக்குள்ளே திருப்பி போயிடும். போனொட்டி பார்த்தீங்கன்னா காசால் ஃப்ரீ இது ஆடு பார்க்குற மாதிரி இருக்கும். நான் காசு கொடுத்துக்கிறேன். காசு கொடுத்தீங்கன்னா அது மாதிரி சுற்றும். சுற்றிட்டு ஒரு இது மாதிரி கேட்கும், நீங்கள் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா டூ ரெண்டு இருக்கா, அது தொடுங்க. இருக்குல்ல பக்கத்து லெஃப்ட் சைடில் தொட்டிங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு ஒன்று ஒன்றா மாற்றுற மாதிரி இருக்கும். இல்லை அடுத்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸு வந்துடும் மக்களே. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருங்க, நான் வீடியோ முடியலை. நம்ம கேமுக்குள்ளே போயிட்டு பஸ்ஸு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்கா கைஸ்? கைஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மோடு இருங்க கைஸ். ஃபஸ்ட்டு மோடு இந்த இது ஓப்பன் ஆகி இது பண்ணும். அப்புறம் ஜன்னல் பார்த்தீங்கன்னா திறந்துட்டு மூடும். ரெண்டாவது மோடு பாரு, இருங்க மக்களே, உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். ரெண்டாவது மோடு இந்த பூ மாதிரி வரும். எழுத்து வேணால் வச்சுக்கோங்களா, இல்லைனா இது மாதிரி வச்சுக்கலாம். மூணாவது மோடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க கீழே பாருங்கள், கீழே ஒன்று வருதா, அதுக்குள்ளது. நீங்கள் உள்ளேயும் வெளிலையும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமாட்டி இந்த மாதிரி நிறைய வீடியோ போடலாமான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் மட்டும் கொடுங்க மக்களே, ப்ளீஸ். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நேரம் நம்ம ஓட்டிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேயா? ஓகே, வாங்க போய் இடிக்க போகிறோம், அவ்வளோதான். சரிங்க மக்களே, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, see you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.